வணக்கத்துடன் PEPPER AND SALT news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழர் தாயகத்தில் தமிழர்களை மையப்படுத்திய விடயங்களில் அனுரா என்கின்ற பெயர் ஒரு அழுத்தமான பெயராக பதிந்திருக்கிறது. அந்த அழுத்தத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய சில விடயங்களை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது தமிழர் சார்ந்த பல விடயங்களை குறித்து நாம் பதிவு செய்வதற்கான ஒரு களமாக இருக்கும். அனுரா அவர்களுடைய எளிமை பரபரப்பாக பேசப்படுகின்றது. இன்னொரு புறம் அனுரா அவர்கள் மீது கொலை செய்வதற்கான, அது அனுரா அவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளை மையப்படுத்திய ஒரு செய்தி பேசப்படுகின்றது. இன்னொரு புறம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்கக்கூடிய விடயத்தை மையப்படுத்திய சில கருத்துகள் மீண்டும் வலுவடைய தொடங்கி இருக்கின்றது. இவை மூன்றுமே தமிழர்களை மையப்படுத்திய செய்தியா என்றால் இதில் இரண்டு செய்திகள் தமிழர்களை மையப்படுத்திய செய்தி. அந்த செய்திகளில் உள்ளிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அனுரா அவர்களை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய சில கருத்துகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய தகவல் என்ன, இவை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அனுரா அவர்களுடைய தாயார் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகின்றார். அதுவும் ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றால், ஜனாதிபதியுடைய தாயார் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார் என்றால் அவரை தனியார் மருத்துவமனையில் வைத்து பார்ப்பார்கள். அப்படி இல்லை என்றால் வெளிநாடுகளில் ஏதாவது ஒரு உயர்ந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிப்பார்கள். இதைத்தான் எல்லா தலைவர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மரபாக இருக்கின்றது. ஆனால் அனுரா அவர்கள் தன்னுடைய தாயாரை அரசாங்க மருத்துவமனையில் அனுமதித்து அங்கு அவர் சிகிச்சை அளிப்பதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய விடயம் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது. அதுபோல அந்த மருத்துவமனைக்கு எந்தவித பந்தாவும் பகட்டும் இல்லாமல், யாரிடமும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அனுரா அவர்கள் எளிமையாக வந்து தன்னுடைய தாயாரை நலம் விசாரித்துக் கொண்டிருந்த விடயங்களும் இன்னும் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி வருகிறார் என்றால் அந்த மருத்துவமனையில் காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய பாது உயர்தர பாதுகாப்பு, அங்கு கொடுக்கக்கூடிய கெடுபிடிகள் என்ற பல விடயங்களை நாம் குறித்து பார்த்திருக்கின்றோம். ஆனால் அனுரா அவர்கள் தன்னுடைய தாயாரை சந்திக்க சென்ற அந்த விடயத்தில் மிக எளிமையாக அவர் வந்த பின்புதான் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கே தெரிந்திருக்கிறது ஜனாதிபதி, அல்லது அங்கிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கே தெரிந்திருக்கிறது ஜனாதிபதி இங்கு வருகை தந்திருக்கிறார் என்று. அதன் பின்பு அவர்கள் அடித்து பிடித்து தங்களுடைய வேலைகளிலே அவர்கள் ஒரு பரபரப்பு காட்டக்கூடிய ஒரு களத்தை குறித்த ஒரு செய்தி அங்கு பேசப்படுகின்றது. இது அனுரா அவர்களுடைய எளிமை என்பதை விட மக்களை அவர் நேசிக்கக்கூடிய ஒரு களத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயங்களைத்தான் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பலர் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு புறம் அனுரா அவர்கள் மீது நடத்தவிருந்த அந்த தாக்குதல், தேர்தலுக்கு முந்தைய நாள் அனுரா அவர்களை அழிப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு முயற்சிகள் நடைபெற்றதாக ஒரு ம காவல்துறையின் கண்காணிப்பாளர் ஒருவர் கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான நகர்வுகள் முன்னேறி கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் அனுரா அவர்களை அழிப்பதற்கான முயற்சி தேர்தலுக்கு முன் எடுக்கப்பட்டதா என்கின்ற விடயம் ஒரு பரபரப்பான ஒரு கேள்விக்கணைகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றது. இது இலங்கையில் அது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களை மையப்படுத்தி பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் ஒரு புதிய கருத்தும் இப்பொழுது வலுவடைய தொடங்கியிருக்கின்றது. ஒரு இணையதளத்தில் பதிவான செய்திதான் அது. அந்த இணையதளத்தில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பாலம் அமைக்கக்கூடிய விடயத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை குறித்து அலசப்பட்டிருக்கின்றது. இதற்கு அனுரா அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஒரு மாற்றத்தை உருவாக்குமா என்கின்ற கேள்வியும் அந்த இணையதளத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரையில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே தரைவழி பாதம் அமைத்தால் அந்த தரைவழி பாதை பாதையினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்கின்ற கேள்வி அங்கு அலசப்படுகின்றது. இலங்கையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த தரைவழி பாதை அது தாய்லாந்து நாடு வரை செல்லக்கூடிய ஒரு களத்தை எட்டியதாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். காரணம், அது ஒரு நீண்ட ஒரு தரைவழி பாதையாகவும் பல நாடுகளை இணைக்கக்கூடிய ஒரு தரைவழி பாதையாகவும் அது இருக்கும் என்பதுதான் கருத்து. ஏறக்குறைய பட்டுச்சாலை என்கின்ற ஒற்றை குறிக்கோளுடன் CHINA பல நாடுகளை இணைக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பது போன்று இந்த சாலையும் அமைப்பதற்கான ஒரு களமாக அமைந்திருக்கும் என்பதைத்தான் இதன் மூலம் சொல்லப்படுகின்றது. இந்த சாலை அமைப்பதற்கு ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் தேவைப்படும் என்பது கருத்து. தற்பொழுது ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் தேவைப்படும் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு பெரும் நிதி இதற்காக தேவைப்படுகின்றது. இந்த பெரும் நிதியை யார் கொடுப்பார் என்றால் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சார்பாக இந்த நிதி பெறப்பட்டு இந்த பாலம் அமைக்கப்படும் என்பதுதான் இந்த பாலம் அமைக்கப்படுவதற்கான ஒரு களம். ஆனால் இந்த பாலம் அமைக்கப்பட்டால் இந்தியாவின் ஒரு மாநிலமாக இலங்கை மாறிவிடும் என்கின்ற கருத்தை வாசு நாணயக்கரா, உதயன் கம்பன் பில்லா, விமல வீரவன்சா போன்றவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். காரணம், அவர்களை பொறுத்த மட்டில் இந்த பாலம் அமைந்துவிடக்கூடாது என்பதில் முதலிலிருந்தே அவர்கள் கடுமையாக எதிர்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். இது நாம் பல சூழல்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த பாலம் அமைக்கக்கூடிய விடயத்தினால் என்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை பட்டியலிடுகின்ற பொழுது இறக்குமதி சந்தையில் இலங்கைக்கு பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிக்கான களம் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல ஏற்றுமதி விடயங்களிலும் ஒரு இலகுவான ஏற்றுமதி களம் அமைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கண்டிப்பாக இந்த பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தடுப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த தடுப்பில் அவர்கள் குறிப்பிட்ட அந்த விசா போன்றவை பெற்றுக்கொண்டால்தான் இலங்கைக்குள் நுழைய முடியும் என்கின்ற விடயம்தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் யார் வேண்டுமென்றாலும் இலங்கைக்குள் நுழைந்துவிட முடியும் என்கின்ற கருத்துகள் உடைபடும். அதுபோல இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சிகள் இலங்கையிலும் நடப்பதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற செய்தியும், போக்குவரத்து, அதாவது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்லக்கூடியவர்கள், இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு செல்லக்கூடியவர்கள் கப்பல், விமானம் போன்ற போக்குவரத்துகளை தேடாமல் தரைவழி பயணமாகவே மேற்கொள்ளக்கூடிய ஒரு களம் அமையும் என்கின்ற செய்திகள் இதன் நன்மைகளாக பேசப்படுகின்றன. உண்மையிலே இந்த பாலம் அமைப்பதற்கான விடயங்களை குறித்து இந்தியாவின் பிரதமரும் இலங்கையின் ஜனாதிபதி அவர்களும் பேசினார்களா என்றால் அதற்கு இதுவரை சரியான உண்மை நிலவரம் யாராலும் சொல்லப்படவில்லை. அப்படி என்றால் இவர்கள் இருவரும் தற்பொழுது இந்த பாலத்தை குறித்து பேசியிருப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்பு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பால், அதாவது ஜனாதிபதியான பின்பு, இந்த பாலம் அமைக்கக்கூடிய விடயத்திற்கு ரணில் விக்ரமசிங்கே ஒப்புதல் அளித்திருந்தார் என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டது. அப்பொழுது புத்த தேரர்களும் மற்றவர்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருந்த விடயங்கள் நம்மால் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த பாலம் அமைக்க வேண்டும் என்கின்ற விடயம் எப்பொழுது பேசப்பட்டது என்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் கீழ் இந்தியாவும் இலங்கையும் இருந்த நேரத்தில் ஒரு பாலம் அமைக்க வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டோடு அதற்கான திட்டம் உருவாக்கப்பட்டது. ராமர் பாலம் என்று சொல்லக்கூடிய ராமர் திட்டு என்று சொல்லக்கூடிய பகுதியில்தான் இந்த பாலம் அமைப்பதற்கான திட்டமிடுதல் உருவாக்கப்படுவதற்கான களம் அமைந்தது. ஆனால் இந்துக்களின் புனிதமாக கருதப்படுகின்ற ராமர் திட்டுவை அழிப்பதற்கான முயற்சிகளை வெள்ளையர்கள் எடுக்கிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு எழும்பிய காரணத்தினால் இந்த பாலம் அமைக்கக்கூடிய திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராமசாமி முதலியார் என்பவருடைய தலைமையில் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருந்த ஒரு குழு இந்த பாலம் அமைப்பதற்கான முயற்சிகளை மையப்படுத்திய கருத்துக்களை உருவாக்கி அதற்கான செயல்பாடுகளில் தீவிரம் காட்டினார்கள். ஆனால் அது பின் முடக்கம் காண்டது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் பாலம் அமைப்பதற்கான களங்களை குறித்த ஒரு பேச்சுவார்த்தை உருவானது என்றும் அதற்கான செயல்பாடுகளை மையப்படுத்திய திட்டங்கள் வகுக்கப்பட்டது என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டது. அப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய புத்த தேரர்களும் மற்றும் சில தலைவர்களும் எதிர்த்த காரணத்தினால் இந்த பாலம் கட்டும் கட்ட வேண்டும், அந்த பாலத்திற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயம் ஒரு முடிவையை எட்டியது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் பின்பு ரணில் விக்ரமசிங்கே கால வந்து ஆட்சி பீடத்தில் ஜனாதிபதியாக வந்த பின்பு இவை மீண்டும் பரபரப்பாக பேசப்பட்டது என்கின்ற செய்தி வருகின்றன.
ஆனால் தற்பொழுது இந்த பாலத்தை மையப்படுத்திய செய்திகள் பேசப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற குரல் மீண்டும் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் இங்கு புறந்தொள்ள புறம் தள்ள முடியாமல் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பாலம் அமைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்களா? அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் இலங்கை இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாறிவிடும் என்று எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய பீதி உண்மையிலே நடைமுறை காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இவைகள் எல்லாமே கேள்விகளாகத்தானே நிற்கின்றன. நன்றியுடன் இன்பா.